கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வ வழக்கடி பார்த்ததில் ஊத்துக்குளி ஆர்எஸ் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் ஒரு காலத்தில் ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி என்னை வந்து பார்த்தேன். பார்த்தே பார்க்கலையோ? பார்த்தேன். 2 வருஷங்களையும் நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து 4 பேர்த்து போல் நல்லா மதிக்கிற மாதிரி கருப்பசாமி என்னையும் ஒரு ஆளாக்கி என்னைய காட்டணும் அப்படின்னு. அதே மாதிரி 2 பேர்த்துக்கு திருமணமும் முடித்து வச்சேன். அதே போல் கடை போடணும், கடையும் போட வச்சேன். போட்டு கொடுத்தேனா இல்லையா? போட்டு கொடுத்தேன். அதே மாதிரி தலைவர் பட்டமும் கிடச்சிச்சு. கிடச்சதா இல்லையா? நம்மனு எல்லாம் கிடச்சிச்சு. ஆனால் இப்போ ஒவ்வொன்றும் வர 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 ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை வருது அப்படின்னு போட்டு நமக்கு வந்து 2 பசங்களும் இப்போ 2 விடையும் வந்து வாழ்ந்த மாதிரி என் கண்ணுக்கே தென்படலை. அப்படியே இல்லையா? ரெண்டும் பிரிஞ்சு போய் கிடக்குது. அதனால் கடைக்கு பேருக்கு தான் செருப்பு கடை வச்சுருக்க மாதிரி இருந்துச்சு, அதில் வருமானமும் ஒன்றும் இல்லை. அதனால் உடல்நிலையிலையும் இப்போ பிரச்சனை வந்துருச்சு. வந்துருச்சா இல்லையா? அதனால் கருப்பசாமி இத்தனை நாள் என்னை தேடி வராத காரணம் என்னடாமான, இங்கேருந்து என்னை பார்க்கறது நடந்து வர்ற தூரம், அப்படி தானே? நான் இன்னைக்கு வருவேன் நாளைக்கு வருவேன்னு பார்த்தேன், என் கண்ணுக்கே தென்படலை. எப்படி இருந்தாலும் என் மகன் என்கிட்ட உலகத்தையே சுற்றினாலும் என்கிட்ட வரணும், அப்படி தானே? அதனால் எண்ணி ஆடி அமாவாசை முடியறதுக்குள்ளே ஒன்றை சேர்த்தி வச்சிடலாம், ஒன்றை சேர்த்தி வச்சிடலாம், இன்னொன்று வந்து வேண்டான்னு கையெழுத்து போட்டு கொடுத்துடலாம். என்ன பண்ணுறது? சேர்த்தி வச்சிடலாம். இல்லாட்டி ஒன்று பெரிய மகனோடது சரி வராது. அதனால் இவ்வளவு வந்து ஒன்றை சேர்த்தி வச்சிடலாம், சின்னவனது. சரியா? செருப்பு கடையும் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்து, உனக்கு உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் தலை சுற்றுது, சுற்றுது இல்லையா? கிட்டவா. அதனால் கடையை சின்னவனுக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து ஸ்கூல் வண்டிக்கு போகிறோமா இல்லையா? அதனால் தலை சுற்று, மயக்கம், கிராஸ் ஆகும், அப்படி இப்படின்னு போய் கீழே விழுந்து உலகிற சூழ்நிலை அமைஞ்சாலும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு எந்த வித குழப்பமும் இல்லாமல் இன்னையிலேருந்து உனக்கு சிறப்பாக உடம்புக்கு சுத்தம் பண்ணி கொடுத்து எண்ணி ஆடி அமாவாசை முடிய வரைக்கும் எனக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் எனக்கு ஒரு மாலை பாட்டில் சுருட்டு கொண்டு வா. ஆடி அமாவாசை முடியறதுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் 2 பேர்த்ததும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்குள்ள வாய்ப்பை கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, நீ எதிர்பார்த்தது போலயே கருப்பசாமி நல்லபடியாக உன்னை இருக்கிற காலங்கள் வரைக்கும் நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து, அதே மாதிரி தலைவர் பட்ட பேர் தான் தலைவர், மதிக்கிறது யாரும் இல்லை, அப்படியே இல்லையா? அதனால் இன்னையிலேருந்து அதுக்கும் கருப்பசாமி ஒரு முடிவு பண்ணி உன்னைய கேட்டு செய்கிற அளவு கருப்பை உருவாக்கினா போதுமா? யார் போட்டி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு திறமை இல்லை, நீ நேர்மையாக இருக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சால் போதும், அப்படி தானே? கிட்டவா இந்த இதை குடி.
இன்னையிலிருந்து எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி உடல்நிலையில் எல்லாம் சரி பண்ணியாச்சு. சரியா? வர அமாவாசை அன்னைக்கு எனக்கு மாலையும் பாட்டிலும் சுருட்டு வாங்கிட்டு வந்துடும். நீ நினச்சது போலயே உடம்பு இன்னையோடு அது சரியாக போயிடும். இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. கிட்டவா 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. 3 நாளில் அந்த தலை சுற்று மயக்கம் எல்லாம் சரியாக போயிடும். உனக்கு கவலை மட்டும்தான். 2 பையன் இருந்து 2ம் வாழல, கடை ஓட்ட கடையும் ஓடலை, கோயிலுக்கு தலைவர் பட்டம் வந்துச்சு அதுவும் உருப்படி இல்லை, வேலைக்கு போகிற பக்கமும் நிம்மதி இல்லை. நம்ம இருந்து என்ன பண்ணுறது, இல்லாமல் இருந்து என்ன பண்ணுறது? அதான் நம்ம இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு கருப்பசாமி நான் வந்துடுறேன். உனக்கு தாயும் தகப்பனாக இருந்து உனக்குள்ள பிரச்சனையை தீர்த்து கொடுத்தா போதுமா? கருப்பை இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன் போ. எல்லா பிரச்சனையும் ஆடி முடிஞ்சு ஆவணி பிறக்கிறதுக்குள்ளே அத்தனையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன் போ.
எனக்கு உடம்பு சரியில்லை,
தெரியல எனக்கு கொஞ்சம் இது வேலை வெட்டி போகாமல்
தண்ணி ஓட்டுறது.
மொதல் ஆடி அமாவாசை வரைக்கும் சொல்லிட்டேன். நீ நாள் கடந்து 10 வருஷம் கழித்து நீ என்னை வந்து பார்க்குற. அதனால் ஆடி முடியறதுக்குள்ளே 2 பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறதுக்கான வழி அமைச்சு தரேன்.
எனக்கு உடம்பு சரியில்லை.
அதுக்கு முன்னாடியெல்லாம் இல்லை, உனக்கு வேணாம் தான் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடும், நான் கூட வந்துடுறேன். அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ, உனக்கு நான் கொடுக்குறேன். மறுபடியும் வழக்கடி பத்ததில் எந்த ஒரு கவுந்தப்பாடி வச்சு. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானு. நான் சொன்ன மாதிரி உன்னை எவ்வளோ நாள் சொல்லியிருக்கேன்? 8 மாத காலம் நீ பொறுமையாரு. நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உன்னோட வாழ்க்கையில் நீ நினச்சது போலயே கருப்பசாமி அமைச்சு கொடுக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி தரேன். அது வரைக்கும் பொறுமையாரு. நீ நினச்சது போல் கருப்பசாமி 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு உன்னோட உருவாக்கியும் கொடுத்து கருப்பசாமி எந்த வித குழப்பம் இல்லாமல் உனக்கு நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுமா? அது வரைக்கும் குடும்பத்தில் எந்த வித பிரச்சனையும் வராது. 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு இன்றைக்கே உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே போல் என்ன இடைஞ்சல் வந்தாலும் கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன்டாமானே. நீ தலையை மட்டும் உள்ளிட வேண்டாம். அதனால் நீ வண்டி எடுத்துடலாம். அதே போல் பணப்பிரச்சனையெல்லாம் இன்னையிலேருந்து தீர்ந்துடும். நீ கேட்டது ஒரு விஷயம், அதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு தான் டைம் கொடுத்துருக்கேன். அந்த டைமுக்குள்ளே கருப்பசாமி உனக்கு நடத்தி கொடுத்தா போதுமா? மறுபடியும் வழக்கடி பார்த்ததில் coimbatore வச்சுப்பா. coimbatore நான் வந்து கட்டட மேஸ்திரிப்பா. கட்டட மேஸ்திரி யாரு? நீ கட்டட மேஸ்திரி இடமானே. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. உன் கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு தொழிலும் ஓட்டி கொடுத்துருக்கேன். உனக்கு தொழிலும் ஓட்டி கொடுத்துருக்கேன். நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் உனக்கு பையனுக்கு நினச்சது போல் நல்லபடியாக வாரிசும் உருவாக்கி கொடுத்து நின்று கிடக்கிற வீடு அதையும் உனக்கு வரணும் ஒரு 3 மாதம் பொறுத்துக்க. சரியா? இந்த தை முடிஞ்சிட்டு மாசிக்கு மேலே அதுக்குண்டான வழி அமைச்சு தரேன். இருந்தாலும் ஒரு 3 மாதம் முடிகிறதுக்குள்ளே அந்த வீட்டு வேலையும் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். வாரிசுக்கும் உனக்கு சரி, சித்திரை தீர்ந்து வைகாசிக்குள்ளே நீ எதிர்பார்க்குற மாதிரி ஒரு வாய்ப்பு. ஆனால் நான் ரெண்டு பேர்த்தையும் சொல்படி கேட்குற மாதிரி இருக்கவை. நான் உனக்கு ஞாபகம் முதல்லயே படுத்தியிருக்கேன், அப்படி தானே?
சரி சரி. ஆமாம்.
அதனால் முதல்லயே சொல்லிடு, என் சொல்படி கேட்குற மாதிரி பண்ணிடு. நீ நினச்சதை போல் 4 மாதத்துக்குள்ளே நல்ல செய்தி வந்துருண்டாமான. அதை பற்றி கவலைப்பட வேணாம். அந்த இடம் ஒன்று விற்கணும், அதுவும் சீக்கிரம் வித்தரலாம், அப்படி தானே?
ஆமாம், அந்த திருச்சியில் ஒரு இடம்.
அதைத்தான் சொன்னேன், ஒன்றை விற்கணும், வித்தரலாம்.
ஆ.
எதை பற்றியும் குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து, இடத்துலையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, வருமானத்துலேயும் குறவில்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
சரி.
நான் கருப்பசாமி இன்றைக்கும் உன் படிவாசல் வந்துடுறேன்.
வேலைக்கு ஆளுங்க கொஞ்சம் வர.
அதை பற்றி கவலையே பட வேண்டாம், நான் கூடவே வரேன். இதை கொண்டு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. கூப்பிட்ற நேரத்துக்கு ஆள் வந்துடும். கருப்பசாமி மறுபடியும் விஜயமங்கலம் போயிடுச்சு. எனக்கு வந்து உடல்நிலையில் வந்து சரியில்லை கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா உதவி பண்ணுறதுக்கும் யாரும் இல்லை. அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுக்கணும். ஏதோ இருக்கிறோம், அவ்வளோதான். அப்படியே இல்லையா? உயிர் வாழ்கிறத பெருசாக இருக்குது, அப்படியே இல்லையா மகளே? அதனால் உனக்கு உடல்நிலையில் படிப்படி உனக்கு குணப்படுத்தி கொடுத்தா போதுமா? திட்டவா. இதை கொண்டு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. அம்மாவாசைக்கு எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வா, சரியா? நீ நினச்சது போல் எண்ணி ஒரு வாரத்துக்குள்ளே கை கால் வலி இல்லாமல் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நோய் நொடி இல்லாமல் உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுமா? அம்மாவாசைக்கு எனக்கு ஒரு மாலையை மட்டும் வாங்கிட்டு வா, அதுக்குள்ளே உனக்கு பகுதியை சரி பண்ணி கொடுத்துறேன். அம்மாவாசையிலேருந்து உனக்கு முழுசாக குணப்படுத்தி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடியும் அவினாசி பாளையம் போயிடுச்சு. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி எனக்கும் நல்லபடியாக வாழ்க்கை அமையணும், அமைஞ்சதையும் அதை தக்க வச்சுக்க முடியல. அதனால் வந்தால் என்ன பிரச்சனை வரும்னு எனக்கும் தெரியல. அதனால் இப்போ வருமா, இன்னும் கொஞ்சம் நாள் லேட்டாகி வருமா, அதானே? அதனால் இந்த சுதந்திர தினத்துக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு அமைச்சிருக்கேன். அதனால் அமைச்சு வர வச்சிடலாமா வேணாமா? இன்னும் ஒரு 8 மாதம் கழிச்சே வந்துடட்டுமா? அதுக்குள்ளே கொஞ்சம் ஓர்சல் பண்ணணும், அப்படி தானே? அதனால் 8 மாதம் கழித்து வர்ற மாதிரி பண்ணால் போதுமா? போய் காலில் வந்துட ஓடும். அதே போல் கருப்பசாமி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போராடணும். இன்னும் கொஞ்சம் போராட்டத்தில் ஜெயிச்சு வந்துட்டு அப்படின்னா நீ நினச்ச மாதிரி அதுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நினச்சது நினச்ச வாக்கில் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அம்மாவாசைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடும். இதை கொண்டுட்டு போய் நான் சொன்ன மாதிரி செஞ்சேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சீனாபுரம் போயிடுச்சு. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா எனக்கு ஒரு 3 கோரிக்கை, அப்படி தானே? நான் வீடு கட்டணும், அதே போல் கருப்பசாமி என் மகன் என்கிட்ட வந்து சேர்ந்துடணும், கடன்லேருந்து எல்லாம் மீட்டு கொடுத்துடணும், அப்படி தானே? அதனால் மூணையும் சரி பண்ணி கொடுத்துடணும், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உனக்கு வந்து பையங்கனை முதல்ல பிரித்து கூட்டிகிட்டு வந்து சேர்த்தணும். அதனால் தேவையில்லாத இடத்துல போய் ஜாயிண்ட் ஆகிட்டான். அதனால் கருப்பசாமி உனக்கு முழுசாக அவனை திருத்தி கொடுத்து அதுக்கப்புறமா வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகத்தை கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு தந்துடுறேன். அதே போல் முதல்ல எண்ணி ஒரு 3 மாதத்துக்குள்ளே அவங்களுக்குள்ளே கொஞ்சம் சண்டை வந்துடும். எனக்கு தாய் தான் எனக்கு வேணும் முக்கியம் அப்படின்னு மொத வந்துடுவான். அதே போல் வர சரி சித்திரைக்கு மேலே வீடு கட்டுறதுக்குண்டான யோகத்தை நான் கருப்பசாமி உனக்கு கூப்பிட்டு அமைச்சு தந்துடுறேன்.
சாமி இடம் வேணும் அந்த சாமி அந்த விற்கிறக்கு சாமி.
அதைத்தான் நான் சொன்னேன், அதுதான் நான் அமைச்சு தரேன்ட்டேனே. நீ தாராளமாக உனக்கு விற்றும் கொடுத்து உனக்கு நல்ல இடமா அமைச்சும் கொடுத்து கடனையும் கட்டி மகனையும் திருப்பி தரேன்னு உனக்கு சொல்லியிருக்கேன். அப்படி அமைச்சா போதும்ல? அதனால் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். வர 3 மாதத்துக்கு அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்து மாலை வாங்கி கொடுத்துட்டு போ, பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு போ. நீ நினச்சது போல் கருப்பசாமி அதுக்குள்ளே உன் மகனை முத வர வச்சிடணும். அதுக்கப்புறம் இடத்த விற்று உனக்கு மாற்றி கொடுத்துறேன்.
காது மேலே பெணாது வருது, என்ன காரணம் சாமி?
அது இன்னிலிருந்து உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன் போ. அதை பற்றி பயப்பட வேண்டாம். இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சுரு. இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. கூடவே வரணும். அம்மாவாசைக்கு என்னை வந்து மறுபடியும் திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் எனக்கு வந்து உடல்நிலையில் வந்து சரியில்லை. உடல்நிலையில் யாருக்குப்பா சரியில்லை? உனக்கும் சரியில்லை, உனக்கும் மகனுக்கு சரியில்லை, உனக்கு உன் மனைவிக்கு சரியில்லை, எல்லாம் போய் காலில் விழு. இப்போ நான் கல்யாணத்தை வச்சுட்டு இப்போ கல்யாணத்துக்கு பணமும் இல்லை, அதே மாதிரி உடல்நிலையும் சரியில்லை. அப்படி தாண்டமான கிட்டவா.
ஆமாம் சாமி. கை காலெல்லாம் குத்துது சாமி.
அதனால் வயிற்றுல மருந்து இருக்கா என்னன்னு தெரியணும்.
ஆமாம் சாமி.
அதானே இன்னையோடு அந்த மருந்து விஷயமெல்லாம் சரியாக போயிடும், கவலைப்படாத.
சரி சாமி. உடனேலாம் வலிக்குது சாமி, கை காலெல்லாம் வலிக்குது, வேலைக்கே போக முடிய மாட்டேங்குது.
அதனால் இன்னையிலேருந்து அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவான், சரியா?
சரி சாமி.
அதனால் பணப்பிரச்சனையும் உனக்கு வராது. இன்னும் ஒரு 3 நாள் பொறுத்துக்க.
சரி சாமி.
அதனால் பணம் கிடைக்கிற மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். 2 கையில் போடுறேன் மனம்.
சரி சாமி.
இதை புடி. பண பிரச்சனையும் முடிச்சு கல்யாணம் முடிய வரைக்கும் ஒரு சுமாராக பண்ணுவான்.
சரி சாமி. சரி சாமி.
அதனால் ஒரு இடத்து கட்டடத்தினால வந்த பிரச்சனை தான், கட்டடத்தினால வந்த பிரச்சனை தான்.
ஆமாம் சாமி.
அதனால் கல்யாணத்து வரைக்கும் எதுவும் பேச வேணாம். கல்யாணம் முடிஞ்சதையும் அதுக்குண்டான தண்டனையை கொடுத்தா போதுமா?
சரி சாமி. சரி சாமி.
அதே போல் தண்டனையும் கொடுத்து இதை கொண்டுட்டு போய் நீ தேய்ச்சி குளிச்சிரு, உனக்குள்ள பிரச்சனையும் சரியாயிரும். அதே மாதிரி மகனுக்கு வந்து அதுக்கு தான் பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லியிருக்கேன், அதையும் கொடுத்துரு.
எனக்கு காலு ரெண்டு மூட்டு வலி சரி
அதே மாதிரி உன் மகனுக்கு வயிற்றுல மருந்து இருக்குது அப்படின்னா வயிற்றுல மருந்து இருக்குது.
சரி
கல்யாணத்தை வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாரு.
சரி
கல்யாணத்துக்கு அப்புறம் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன், சரியா?
சரி சாமி. சரிங்க,
அதனால் அது வரைக்கும் தவறாமல் எனக்கு மாலையை மட்டும் வாங்கிட்டு வந்துடு.
வாங்கி தரேன்.
வர அம்மாவாசைக்கு தவறாமல் வாங்கிட்டு வந்துடு. கிட்டவா.
ஒரு பக்கம் வந்து பத்திரம் பற்றி கேட்குறேன் பணத்துக்காக கல்யாணத்துக்காக அது வைக்கலாமா?
தாராளமாக கொடுக்கலாம், தாராளமாக உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். அதை பற்றி கவலையே பட வேண்டாம். இதை கொண்டுட்டு போய் கல்யாணத்து வரைக்கும் பாங்கா வச்சுக்க. நான் கருப்பசாமி கூடவே இருக்கிறப்போ இதை கொண்டுட்டு போய்
சரி சார். வேலை வெட்டியெல்லாம் அமையுமா சாமி? வேலை வெட்டியெல்லாம் வேலைக்கு போகணும்.
வேற அதையெல்லாம் கவலையே படாத. கல்யாணம் முடிய வரைக்கும் எதுவும் பேச வேணாம். உனக்கு நான் கூட இருக்கேன்.
அடுத்த வாரம் நிச்சயம் பண்ணணும் சாமி.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
சரி சாமி.
உனக்கு நிச்சயத்துக்கு பணம் நான் கொடுக்குறேன் மகனே, கவலைப்படாமல் போ.
சரி சாமி.